உலர்கண் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தடுப்பு நடவடிக்கைகள். ஏர் கண்டிஷன் செய்யப்பட்ட அறைகளை மற்றும் காற்றோட்ட வசதி இல்லாத அறைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும். ஏர் கண்டிஷனரிலிருந்து வெளிவரும் காற்று உங்கள் கண்கள் மீது நேரடியாக படுவதை தவிர்க்கவும். புகையிலிருந்தும் புகைப்பிடிப்பவரிடமிருந்து தூரமாக இருங்கள். தினமும் 2 லிட்டர் தண்ணீர் அல்லது 10 கப் தண்ணீர் குடிக்க வேண்டும். உணவில் உப்பு சேர்ப்பதை கட்டுப்படுத்தவும். தினமும் 7 முதல் 8 மணி நேர தூக்கம் அவசியமாகும். சூரிய ஒளியில் கருப்பு கண்ணாடிகள், சன்கிளாஸ் அல்லது பாதுகாக்கக்கூடிய கண் அணிகலன்களை அணிய முயற்சியுங்கள். எளிய உணவு பழக்க வழக்கங்களும் மிக முக்கியம். சில பச்சை இலைகள் காய்கறிகளில் வைட்டமின் சி அதிகமாக உள்ளது. பயறு மற்றும் பருப்புகள் பயோஃபிளேவனாய்டுகள் மற்றும் சிங்க் என்ற இரு ஊட்டச்சத்துக்கள் உள்ளன. முட்டை, இதிலே லூட்டின், சியசாந்தின், வைட்டமின் சி மற்றும் இ, சிங்க் ஆகியவை அடங்கும். சிட்ரஸ் பழங்கள், ஆரஞ்சு, எலுமிச்சை, திராட்சை போன்றவை வைட்டமின் சியில் நிறைந்தவை. கேரட் மற்றும் ஆரஞ்சு நிற காய் வகைகள் வைட்டமின் ஏ மற்றும் பீட்டா குரோட்டீன் ஆகியவற்றை கொண்டுள்ளன. மீன்கள் ஓமேகா 3 கொழுப்பு சத்துக்களின் சிறந்த மூலங்களுள் ஒன்றாகும். நட்ஸ் ஓமேகா 3 மற்றும் வைட்டமின் இ இரண்டிலும் அதிகமாக உள்ளன. இவையெல்லாம் கண்களில் இயற்கையான ஈரப்பதம் பேண உதவும்.